தவெக தலைவரும் நடிகருமான விஜயின் அரசியல் குறித்தும் அவர்களின் தொண்டர்களின் செயல்கள் குறித்தும் பலர் விமர்சனம் செய்து வரும் நிலையில் blue sattai maran வழக்கத்துக்கு மீறி விஜய் ரசிகர்களையும் தொண்டர்களையும் வெளுத்து வாங்கிவிட்டார். விஜய் மதுரைக்கு வந்தபோது ரசிகர்கள் ரோட் ஷோ நடத்தி பொதுமக்களை இம்சை செய்தனர். விஜய்க்கு பாலூற்ற நினைத்து அருகில் இருந்த காவலர்கள் மேல் ஊற்ற அவர்களும் விஜய் ரசிகர்களை அங்கேயே செஞ்சிட்டாங்க. மேலும் பூசணிக்காய் உடைக்கிறேன் என்று நடு ரோட்டில் போட்டு உடைத்து ரசிகர்கள் செய்த அலைப்பறையை பார்த்து blue sattai maran விஜய் ரசிகர்களை வெளுத்து வாங்கினார். ஏற்கனவே வாண்டடா போய் எல்லோரையும் வம்பிழுக்கும் ப்ளூ சட்டை மாறனுக்கு விஜய் ரசிகர்களை பாயிண்ட்ஸ் எடுத்து கொடுத்து விட்டனர். இதனால் ஏகத்திற்கும் அவர்களை கழுவி ஊற்றுகிறார். விஜய் விமானத்திலிருந்து இறங்கும் போது துள்ளி குதித்து இறங்கினார். அந்த வீடியோவை பகிர்ந்து வண்டியிலிருந்து நேக்கா அணில் போல தாவுவது எப்படி, பயிற்சி அளித்த தவெக தலைவர் என்று கேப்ஷன் போட ப்ளூ சட்டை மாறனை விஜய் ரசிகர்கள் மோசமாக கமெண்ட் செய்ய அதற்கு blue sattai maran மாற்று அரசியல் என ஊரை ஏமாற்றி பிறகு திமுகவை மட்டுமே நோட்டை சொல்லி அதிமுக பாஜக பற்றி வாய் திறக்காமல் சொம்பு தூக்கி வித்தை காட்டும் விஜய்க்கு ஜோராக கைத்தட்டுங்கள் என பதிவிட்டுள்ளார். இவரின் பதிவுக்கு விஜய் ரசிகர்களும் ப்ளூ சட்டை மாறனை வலைதளத்தில் வெளுத்து வாங்குறாங்க.